அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவீன கால குழப்பங்களும் ஃபித்னாக்களும் என்ற வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Cancel Culture பற்றிங்க. அது என்ன Cancel Culture, அதனுடைய இஸ்லாமிய பார்வை என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு என்ன சொல்லுவாங்க என்றால், தமிழில் விலக்கு கலாச்சாரம் என்று சொல்லுவாங்க, ரத்து கலாச்சாரம் என்று கூட சொல்லுவாங்க. பொதுவாக பார்க்கலாம் இல்லைங்களா, இப்போ சமூக ஊடகங்களில் ஒரு செலிபிரிட்டியை காலி செய்ய கூட்டாக மக்கள் பயன்படுத்தக்கூடியது இந்த Cancel Culture என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதம். இது வந்து ஒருவரை சமூகம் அல்லது தொழில் ரீதியாக ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நடைமுறையை குறிக்கக்கூடியது தான் இது. ஒருவருடைய சர்ச்சைக்குரிய கருத்துகள் அல்லது செயல்களுக்காக அவரை சமூக வலைதளங்களில் அல்லது நிஜ வாழ்க்கையிலே முழுமையாக புறக்கணிப்பது அல்லது ஒதுக்குவது இதனுடைய முக்கிய அம்சம். அதாவது ஒருவரை சமூகத்திலிருந்து முழுமையாக ரத்து செய்வது அல்லது விலக்குவது போன்ற நடைமுறையை தான் இந்த Cancel Culture குறிப்பிடப்படுகிறது. இது தீனுடைய விஷயங்களும் நடக்குது இல்லைங்களா. சில இளம் தாயிக்கள் என்ன செய்கிறாங்க, சில நபர்கள் சில ஆலிம்கள் செய்யக்கூடிய பிழைகள், தாயிக்கள் செய்யக்கூடிய பிழைகளின் காரணமாக முழுவதுமாக சோஷியல் மீடியாவில் அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட எந்த ஒரு ஹைரும் என்பது போல் அவங்கள முழுமையாக ரத்து செய்ய துடிக்கிறதை இன்று பார்க்கலாம். ஒரு சமூக பு புறக்கணிப்பு, ஒரு சமூக பகிஷ்காரம் என்று கூட சொல்லலாம். ஸோ இன்றைய சமூகத்தில் யாராவது ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சாலோ, ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து சொன்னாலோ, அல்லது கடந்த காலத்து தவறுகள் இருந்தாலோ அவரை பொதுவாக பழி சுமத்தி முழுமையாக சமூகத்திலிருந்து ஒதுக்குவது தான் இந்த Cancel Culture. அவர் மன்னிப்புக்கும் திருந்து திருந்துவதற்கும் இடம் கொடுப்பது கிடையாது. இது பெரும்பாலும் நியாயமின்றி மற்றும் கடுமையாக செயல்படுத்தப்படுகிறது. இதை நபிகளாரும் எதிர்கொண்டார்கள் இல்லையா. நம்ம பார்க்கலாம், மக்கால நபிகளார் என்னென்னலாம் சொன்னாங்க. இவர் வந்து ஒரு பொய்யர், இவர் வந்து ஒரு சூனியக்காரர், இவர் வந்து ஒரு ஜோசியக்காரர் என்றெல்லாம் சொன்னாங்க, இல்லை பைத்தியக்காரர் என்றெல்லாம் அழைத்தாங்க. நபிகளாரை எப்படியாவது புறக்கணிக்க வேண்டும் முழுமையாக என்று இது பண்ணாங்க. அவர் ஒரு கவிஞர் என்று கூட சொன்னாங்க. மூன்று வருடம் அபுதாலிப் பள்ளத்தாக்கில் இருந்தாங்க. சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டாங்க. குடும்பங்களை பிளக்கக்கூடியவர், குடும்ப உறவுகளை முறிக்கக்கூடியவர் என்றெல்லாம் பழி சுமத்தினார்கள். நபிகளாருடைய பதில் என்ன இதுக்கு? உண்மையை விட்டும் எல்லளவும் அவங்க கைவிடலை. சூரியனை என்னுடைய வலப்புறத்திலும் சந்திரனை என்னுடைய இடப்புறத்திலும் வச்சாலும் நான் இதை விட்டுவிட மாட்டேன், இந்த தௌஹீதை எடுத்து சொல்வது என்று சொன்னாங்க. பகைமையில கூட ஒழுக்கத்தை வெளிப்படுத்தினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்களை உயர்த்தினாங்க. பிலால் ரதியல்லாஹு அன்ஹு, சல்மான் ஃபாரிசி, சுஹைப் அல் ரூமி எல்லோரும் வந்து நபிகளாருடைய ஆளுமையில் வளர்ந்தார்கள். பிற்காலத்தில் தலைவர்களாக ஆனார்கள். ஸோ இந்த கால் கேன்சல் கல்ச்சரில் ஒரு வார்த்தையை ஒருத்தர் தவறாக சொல்லிவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அவரை புறக்கணித்து தண்டனைக்குரியது. ஆனால் இஸ்லாமிய கொள்கை என்ன? அவருக்கு தௌபா அளிக்க, தௌபாவை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி பாவ மன்னிப்பின் பக்கம் அவருக்கு வழிகாட்டுவது. பொது வழியில் பழி சுமத்துவதற்கு எல்லாரும் ரெடியாக இருக்காங்க இந்த நவீன காலத்தில். ஆனால் ஒரு ஒரு குற்றங்களை மூடி மறைக்க சொல்லுது இஸ்லாம்.
அடுத்து நிரந்தரமாக ஒதுக்குவதற்கு துடிக்கிறார்கள். ஒருத்தவர் தவறு செஞ்சுட்டாங்கன்னா திருந்துவதற்கு வாய்ப்பு அளிக்கிறது இஸ்லாம். நபிகளாருடைய ஹதீஸ்களில் நம்ம பார்க்கலாம். இது பொய்கள் ஊகங்களை பரப்பி ஒருத்தவரை ரத்து செய்வதற்கு துடிக்கிறார்கள். ஆனால் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபிகளார் சொன்னாங்க, திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், யாராவது தன் சகோதரனுடைய மதிப்பை கண்ணியத்தை காப்பாற்றினால், அவரை டிஃபெண்ட் செஞ்சால் அல்லாஹ் அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து பாதுகாப்பான் என்று சொன்னாங்க. ஸோ நரகத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கான ஒரு வழி நம்ம சகோதரரை அவர் இல்லாதப்போ டிஃபெண்ட் பண்ணுறது, அவரை அவர் கண்ணியத்தை பாதுகாப்பதற்கு டிஃபெண்ட் பண்ணுறது மக்கள் மத்தியில். மேலும் ஒரு மனிதன் தான் கேட்டதையெல்லாம் பரப்புகிறான் என்றால் அவன் வந்து பொய்யன் என்பதற்கு இதுவே போதுமானது என்று நபிகளார் சொன்னாங்க. சஹி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். ஸோ இன்றைய சூழலில் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் தவறுகளை திருத்த முயற்சிக்க வேண்டும், அவங்களை முழுவதுமாக ஒதுக்காமல் புறக்கணிக்காமல். அடுத்தது உண்மையை பேசி நிலைநிறுத்த வேண்டும், பிரபலம் இல்லை என்றால் கூட. ஸோ இன்றைக்கி இந்த Cancel Culture என்பது எப்படி செயல்படப்படுதுன்னா, ஒருத்தருடைய கேரக்டரை அசாசினேஷன் பண்ணுறது அல்லது பாய்காட் பண்ணுறது, மீடியா மூலியமாக பொய்களை பரப்பி விடுவது, மீடியா மேனிப்புலேஷன் செய்கிறது, அவங்களுடைய கரியரை டிஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அவங்களுக்கு லஞ்சத்தை கொடுக்க கொடுத்து அவர்களுக்கு பதவி கொடுக்குறேன் என்று சொல்லி பெண்களின் மூலியமாக இப்படியாவது அவங்களை கரியரை டிஸ்ட்ரக்ட் பண்ணணும் என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரையும் வித்தியாசப்படுத்தி பார்த்தாங்க. வேண்டுமென்றே தீங்கு செய்யக்கூடிய ஒருத்தனையும் அதே நேரத்தில் அறியாமையின் காரணமாக பிழைகள் விழக்கூடிய ஒருத்தனையும் வித்தியாசப்படுத்தி பார்த்தாங்க. எல்லாரையும் தனித்தனியாக டீல் பண்ணாங்க. யார் ஜென்யூனாக சின்சியராக தௌபா செஞ்சாங்களோ செய்ய வந்தாங்களோ அவங்களே மன்னித்தார்கள். யாரெல்லாம் இன்டென்ஷனோட இஸ்லாத்தை வந்து சம் பரிகசித்தாங்களோ அவர்களை நபிகளார் எதிர்த்தார்கள். ஸோ கேஸ் பை கேஸ் நபிகளார் அணுகினார்கள். நபிகளார் ஹாத்திப் இப்னு அபி பல்தா விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பாருங்கள். ஒரு இராணுவத்துடைய ரகசியத்தை அவர் என்ன செஞ்சிட்டார், மக்கத்து குறைஷிகள் கிட்ட வெளிப்படுத்திட்டார் தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவருடைய பத்ர் சஹாபி அவரை முழுமையாக இந்த Cancel Culture என்பதை செய்யவில்லை, முழுவதுமாக புறக்கணிக்கவில்லை. உமரே உமர் ரவி ரதியல்லாஹு அன்ஹு சொன்னபோது அவர் என்னிடம் வில்லுங்கள் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னபோது நப உமரே அவர் பத்ரு பத்ரி அவர் பத்ரு சஹாபா சஹாபி அவர் பத்ரில் கலந்து கொண்டவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டேன் என்று சொல்லவில்லையா? இன்றைய கால சூழலில் இதை தேச துரோகம் என்று கூட சொல்லுவாங்க. ஸோ தவறுகள் இருந்தாலும் முழுவதுமாக நபிகளார ஒதுக்கவில்லை அவங்கள, அவங்களை யார் என்று பார்த்தார்கள். அடுத்தது காப் இப்னு மாலிக் தபுக் போரை தவிர்த்து கொண்டார் இல்லையா? மூன்று சஹாபாக்கள் பங்கேற்காமல் இருந்தார்கள். அவர்கள் மீது அவர்களை திருத்த வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு ஐம்பது நாட்கள் வந்து அவங்களை வந்து சமூகத்திலிருந்து புறக்கணிப்பு செய்தார்கள்.
நிரந்தரமாக அவங்களை ஒதுக்கவில்லை. மாறாக ஐம்பது நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் அவர்களை மன்னித்ததாக தூயப்படுத்தி வஹி இறக்குகிறான். சூரத்து தௌபாவுடைய வசனங்களை நாம் பார்க்கலாம். ஸோ தவறுக்கு தண்டனை கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். திருந்தியவருக்கு மன்னிப்பை வழங்கினார்கள். அடுத்தது முனாஃபிகீன்கள் விஷயத்தில் பாருங்கள். அப்துல்லா இப்னு உபை போன்றவர்கள் பல முறை நபியை எதிர்த்தாங்க. நபி அவர்களை அப்போதே கொன்று விட்டு விட்டிருக்கலாம். அவங்களுக்கு அந்த பவர் இருந்தது. ஆனால் அவங்க அதை செய்யலை. அவங்களை முழுவதுமாக ஒதுக்கவும் இல்லை. அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தார்கள், ஒரு முறையாவது அவங்க திருந்திட மாட்டாங்களா என்று. அடுத்தது வக்ஷி அவர்களை பாருங்கள். அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு அவங்களை ஈட்டியால் குத்தி கொன்றார்கள். பிறகு சில காலம் கழித்து அவங்க இஸ்லாத்தை ஏற்க வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? உங்களை பார்க்க நான் விரும்பல, நீங்கள் முஸ்லீம் என்பதால் உங்களுக்கு ஆபத்து இல்லை, உங்களுக்கு வந்து பாதுகாப்பு உண்டு என்று சொன்னார்கள். பிறகு வக்ஷி அவர்கள் தாவாவில் ஈடுபட்டாங்க. முசைலமா கத்தாபை கொன்றார்கள். அதாவது ஒரே ஒரே ஈட்டி தான். ஆனால் இந்த முறை என்ன செஞ்சது? இஸ்லாத்தை காப்பாற்றியது அல்லாஹ்வுடைய உதவி கொண்ட அந்த ஈட்டி. முன்பு அந்த ஈட்டி ஒரு சஹாபியை கொல்ல துணிந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அரவணைப்பு என்ன செஞ்சது? வக்ஷி அவர்களை இப்போது இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்கு அந்த ஈட்டி பயன்படுத்துது. பொய்யன் முசைலமா கத்தாபை அது கொன்றது. அடுத்து பாருங்க, ஹிந்தா பின் உத்பா, அபு சுஃபியான் இப்னு ஹர்புடைய மனைவி இவங்க. பத்ரில் வந்து தன்னுடைய தந்தை உத்பா, மகன், சகோதரன் இறந்ததுனால ஹம்சா மீது கடும் வெறுப்பு கொண்டிருந்தாங்க. உஹதில் ஹம்சாவை எப்படியாவது கொன்னுடணும்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. ஹம் ஹம்சா அவர்களும் கொல்லப்பட்டார்கள். ஃபத்ஹ் மக்கால, மக்காவுடைய வெற்றி நேரத்தில் ஹிந்தா ஹிந்தா வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க இஸ்லாத்துக்கு, அது முஸ்லீமாக மாறி வருகிறாங்க. ரசூல்லாகிட்ட வந்து நான் ஹிந்தா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அவங்களே மன்னித்தார்கள். பிற்காலத்தில் ஹிந்தா அவர்கள் என்ன செய்தார்கள்? இஸ்லாத்தில் ஒரு உண்மையான வீர பெண்மணியாக அவர்கள் ஆனார்கள். இவர்களை இவர்களுடைய தவறின் காரணமாக நபிகளார் முழுவதுமாக புறக்கணிக்கவும் இல்லை, இவர்களை வந்து அதாவது பழி பழி வாங்கவும் இல்லை. இவர்களை நபிகளார் மன்னித்தார்கள் என்பதனால வக்ஷி என்ன செஞ்சார்? முசா முசைலாமாவை கொல்வதன் மூலம் இஸ்லாத்துக்கு பயனளித்தார். ஹிந்தா இஸ்லாத்தில் சேர்ந்து பெண்களுக்கு ஒரு முன்னோடி பெண்மணியாக ஆனாங்க. ஸோ இஸ்லாமில் Cancel Culture என்பது இல்லை. ஸோ நபிகளாருடைய சொல்லிக் கொடுத்த அந்த அடிப்படைகளை நாம் பின்பற்ற வேண்டுமே தவிர, இந்த காலத்தில் ஒருவர் தவறு செய்து விட்டார், பிழை செய்து விட்டார் என்றால் மாறாக இந்த நவீன இந்த விஷயங்களை உத்திகளை எல்லாம் கையாளக்கூடாது.